இன்னைக்கு ரெண்டு தரமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஒண்ணு, மக்களவையில பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பல சம்பவங்களை செஞ்சிருக்காரு. அதை பார்த்த எதிர்கட்சிக்காரங்க கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க. தயவு செய்து நீங்க எல்லாருமே இந்த ஈனோ, ஜெலிசீலு, பேர்ன் ஆயிலு இதெல்லாமே நிறைய வாங்கி ஸ்டாக் வச்சுக்கோங்க. ஏன்னா மோடி அவர்கள் இதை மாதிரி எல்லாம் பேசினதுக்கே இவங்க இப்படி கத்தி கதறி அழறாங்கன்னா, அவர் சொன்னதெல்லாம் இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல நடந்துருச்சுன்னா உங்களுடைய நிலைமை என்ன ஆகும்? ஸோ தயவு செய்து ஈனோ, ஜெலிசீலு, இந்த மாதிரி பேர்ன் ஆயில் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே வாங்கி நிறைய ஸ்டாக் வச்சுக்கோங்க. அப்படி நம்முடைய மோடி அவர்கள் மக்களவையில என்னென்னலாம் பேசிட்டாரு, எப்படி எதிர்கட்சிக்காரங்களுடைய கான்பிடன்ஸ் லெவல்ல உடைச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அடுத்ததாக தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை இருக்கார் இல்லையா, அவர் பற்றின ஒரு செய்தி தான் பார்க்க போறோம். இந்த திமுக காரங்களுக்கு சுத்தமா புத்தியே கிடையாது, படிப்பறிவு இல்லாதவங்க தான் இந்த திமுக காரங்க. முக்கியமா உதயநிதி ஸ்டாலின் அப்படி மாதிரிலாம் சொல்லி அவங்களுடைய இந்த சீப் பாலிடிக்ஸ் இருக்கு இல்லையா, அதை தூக்கி போட்டு உடைச்சிருப்பாரு. அண்ணாமலை அவர்கள் பேசின இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. அப்படி அண்ணாமலை அவர்கள் என்னென்னலாம் சொல்லி திமுகவை கழுவி கழுவி ஊத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடைசியாக ஒரு ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். மோடி அவர்கள் மக்களவையில பேசினதுக்கு அப்புறமா, அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா ட்விட்டர் ட்ரெண்டிங்ல இருந்தது என்டிஏ ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாக் தான் பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது. அதற்கான காரணங்களை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். இன்னைக்கு மக்களவையில என் தலைவர் மோடி இருக்கார் இல்லையா, அவர் பேசினதெல்லாம் இருக்கே எப்பா, அவருடைய அந்த கான்பிடன்ஸ் லெவல், அவருடைய கான்பிடன்ஸ் லெவல், அவர் பேசின விதம், அவர் பேசிய விஷயங்கள், இது எல்லாத்தையுமே பார்த்து நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நமக்கு அப்படியே பயங்கர கூஸ் பம்ஸா இருக்கும். ஆனா அதெல்லாம் பார்த்தா இந்த எதிர்கட்சிக்காரங்களுக்கு அப்படிலாம் இருக்காது. பாவம், அவர் பேசுனதெல்லாம் பார்த்து கதறிட்டு இருக்காங்க, கத்தி கத்தி அழுதுட்டு இருக்காங்க. மனுஷன் பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துகிட்டு காங்கிரஸ்காரங்களையும் எதிர்கட்சிக்காரங்களையும் பார்த்து ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த காங்கிரஸ சும்மாவே போட்டு கலாய் கலாய்னு கலாய்ப்பாரு. தேர்தல் காலகட்டம் வேற, இந்த காலகட்டத்துல இந்த காங்கிரஸை இவர் சும்மா விடுவாரா? விட மாட்டாரு, வச்சு செஞ்சிட்டாரு. சுருக்கமா சொல்லணும்னா நம்முடைய மோடி அவர்கள் இந்த எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்களுடைய கான்பிடன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை தூள் தூளா உடைச்சிட்டாரு. மென்டலி அவங்கள மெண்டல் ஆகிட்டாருன்னு தான் சொல்லணும். அங்க இருந்து அந்த எதிர்கட்சிக்காரங்களே நினைப்பாங்க, நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது, பிஜேபி எதிர்த்து நம்மளால ஜெயிக்க முடியாது, நாமெல்லாம் அவங்க கால் தூசிக்கும் சமம் அப்படிங்கிற மாதிரி அவங்களே நினைப்பாங்க, அந்த எதிர்கட்சிக்காரங்களே நினைப்பாங்க. அந்த அளவுக்கு மோடி அவர்கள் சைக்காலஜிக்கலா அட்டாக் பண்ணியிருக்காரு. உங்களுக்காக தமிழக ஊடகங்கள் வெளியிட்ட ஒரு சில நியூஸ் கார்ட்ஸ் மட்டும் கொண்டு வந்திருக்கேன், அதை மட்டும் பாருங்க, அதை மட்டும் பாருங்க, அதுவே போதும். மோடி அவர்கள் அங்க என்ன மாதிரியான சம்பவங்கள் செஞ்சிருப்பாரு அப்படிங்கிறத நீங்க இமேஜினேஷன் பண்ணிக்கலாம். எனக்கு இன்னமும் மோடி அவர்கள் பேசினதெல்லாம் அப்படியே என் கண் முன்னாலே நிக்குது. அவர் பேசின சில விஷயங்கள் எனக்கு பயங்கர கூஸ் பம்ஸா இருந்தது. மோடி அவர்கள் இந்த வயசுல இதை மாதிரிலாம் போட்டு அடிக்கிறது உண்மையில நம்பவே முடியல. அந்த மனுஷன் வேற லெவல் பண்ணிட்டாரு. அவர் பேசின விஷயங்கள்லாம் வேற லெவல்ல இருந்தது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களுக்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய நியூஸ் கார்ட்ஸை நாம இப்ப பார்க்கலாம். இங்க சைட்ல உங்களுக்கு ஒன்னொன்னா போடுறேன், அதை பாருங்க. மைனாரிட்டி அரசியலுக்கு முற்றுப்புள்ளி. இளைஞர்களில் மைனாரிட்டி இல்லையா? பெண்களில் மைனாரிட்டி இல்லையா? விவசாயிகளில் மைனாரிட்டி இல்லையா? மைனாரிட்டி மைனாரிட்டி என்று கூறி தேசத்தை உடைப்பதை எப்போது நிறுத்துவீர்கள்? மக்களவையில் பிரதமர் நரேந்திர மோடி ஆவேசம். இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் இந்த மைனாரிட்டி பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க, உங்களுக்கே தெரியும். திமுக மட்டும் கிடையாது, இந்தியாவில இருக்கக்கூடிய நிறைய கட்சிகள் இந்த மைனாரிட்டி பாலிடிக்ஸை பண்ணுவாங்க. அதை தான் நம்மளுடைய மோடி அவர்கள் இங்க கேள்வியா கேட்கிறாரு. அடுத்து பாருங்க, எது குடும்ப அரசியல்? மோடி விளக்கம். ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அரசியலுக்கு வரலாம். ஒரே குடும்பம் கட்சி நடத்துவதுதான் குடும்ப அரசியல். பிரதமர் மோடி. குடும்ப அரசியல்னா என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கத்தை மோடி அவர்கள் கொடுத்திருக்காரு. ஒரே குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் அரசியலுக்கு வரலாம், அது குடும்ப அரசியல் கிடையாது. ஆனா ஒரே குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் கட்சி நடத்துறாங்க இல்லையா, அதுதாங்க குடும்ப அரசியல் அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்கள் சொல்றாரு. அதாவது இங்க திமுக திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக இருக்கக்கூடியவர்கள் தான் அந்த கட்சியுடைய தலைவர்களா இருப்பாங்க. அவங்க தான் அந்த கட்சியினுடைய சிஎம் கேண்டிடேட்டா இருப்பாங்க. முக்கியமான போர்ட்போலியோ எல்லாம் அவங்க தான் வச்சிருப்பாங்க. இதை மாதிரி எல்லாம் பண்றாங்க பாத்தீங்களா, இதுதான் குடும்ப அரசியல். அந்த பக்கம் பாத்தீங்கன்னா காங்கிரஸ், இன்னும் ஒரு சில கட்சிகளா இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் தான் குடும்ப அரசியல் அப்படிங்கிறத தான் நம்முடைய மோடி அவர்கள் இங்க விளக்கமா சொல்றாரு. அடுத்து பாருங்க, எனது மூன்றாவது ஆட்சி காலத்தில் நாடு மூன்றாவது பெரிய பொருளாதாரமாகும். இது மோடியின் வாக்குறுதி. இது மோடியின் வாக்குறுதி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு இல்லையா. அங்க நார்த்ல பாத்தீங்கன்னா மோடிஜி கா கேரண்டின்னு சொல்லுவாங்க. அது அந்த சைடு பயங்கர ஃபேமஸ். பிஜேபியோட வாக்குறுதின்னு கூட சொல்ல மாட்டாங்க, மோடிஜி கா கேரண்டி அப்படி மாதிரி சொல்லுவாங்க. அதை தான் நம்முடைய தமிழக ஊடகங்கள் தமிழாக்கம் பண்ணி மோடியின் வாக்குறுதி அப்படி மாதிரி போட்டிருக்காங்க. அடுத்த நியூஸ் கார்டு பாருங்க, அமித்ஷா குடும்ப அரசியல் செய்யவில்லை. மீண்டும் மீண்டும் ஒரே பொருள், அதாவது ராகுல் காந்தி விற்கப்படுவதால் காங்கிரசின் கடை மூடப்படுகிறது. ஒரு குடும்பம் கட்சியை நடத்துகிறது என்றால் அது குடும்ப அரசியல். அமித்ஷாவும் ராஜ்நாத் சிங்கும் கட்சியை நடத்தவில்லை, எனவே அவர்கள் குடும்ப அரசியல் செய்யவில்லை. இங்க இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் ஒரு வாதத்தை முன்னெடுத்து வைப்பாங்க, திமுக மட்டும்தான் குடும்ப அரசியல் பண்ணுதா, காங்கிரஸ் மட்டும்தான் குடும்ப அரசியல் பண்ணுதா, இந்த தீதி அவர்கள் மட்டும்தான் குடும்ப அரசியல் பண்றாங்களா, பாஜக யாரும் குடும்ப அரசியல் பண்ணவே இல்லையா, அவங்களுடைய வாரிசுகள் தொடர்ந்து அரசியல ஈடுபடலையா அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு வருவாங்க இல்லையா. அதுக்கான விளக்கம் தான் இது. அமித்ஷா அவர்கள் ஒன்னும் குடும்ப அரசியல் பண்ணல, ராஜ்நாத் சிங் ஒன்னும் குடும்ப அரசியல் பண்ணல, அவங்க கட்டுப்பாட்டுல ஒன்னும் கட்சி கிடையாது. அவங்களுடைய வாரிசுகள் அரசியலுக்கு வராங்களே தவிர அவங்களோட கையில இந்த கட்சி இல்ல அப்படிங்கிறத தான் அழுத்தம் திருத்தமாக நம்முடைய மோடி அவர்கள் இங்க பதிவு செய்யறாரு. அடுத்து பாருங்க, பாஜக முன்னூத்தி எழுபது தொகுதிகளில் வெல்லும். நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு தொகுதிகளுக்கு மேல் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். மக்களவை தேர்தலில் பாஜக மட்டும் முன்னூத்தி எழுபது தொகுதிகளில் வெற்றி பெறும். இத மோடி அவர்கள் மக்களவையில பேசும்பொழுது வந்தது பாருங்க ஒரு கூஸ் பம்ப்ஸ்.
அதெல்லாம் சான்ஸே இல்லை. அங்க இருக்கக்கூடிய அந்த எதிர்கட்சிகளுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடா பாவிகளா, நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு இத மாதிரியான வேலைகள்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம், நீங்க அசால்ட்டா வந்து நானூறு சீட் அடிச்சிருவோம், முன்னூத்தி எழுபதுக்கு மேல பாஜகவே வெற்றி பெறும்னு சொல்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா இருக்கா அப்படிங்கிற மாதிரி திகு திகு திகுன்னு அவங்களுக்கு வயிறு எரிஞ்சிருக்கும். எரியட்டும். அடுத்தது பாருங்க, நாட்டை கொள்ளையடிக்க விடமாட்டேன், கொள்ளையடித்த பணத்தை திரும்ப பெறாமல் விடமாட்டேன் பிரதமர் மோடி. அதாவது நான் உன்னை திருடவும் விடமாட்டேன், திருடின காசை மறுபடியும் மீட்டெடுக்காம விடமாட்டேன் அப்படிங்கிறதான் மோடி அவர்கள் சொல்றாரு. உண்மை உண்மை. அடுத்து பாருங்க, இதுதான் செமையா இருக்கும். உங்களுக்கு வாய்ப்பே இல்லை, எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வர வாய்ப்பே இல்லை, தேர்தலில் போட்டியிடும் சக்தியே உங்களிடம் இல்லை. நான் சொன்ன பாத்தீங்களா, எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்களுடைய கான்பிடன்ஸ் லெவலை இவரு தூள் தூளா உடைச்சிருப்பாருன்ட்டு, அது இதுதான். எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வர வாய்ப்பே இல்லை, தேர்தலில் போட்டியிடும் சக்தியே உங்களிடம் இல்லை, எதிர்கட்சி தலைவர்கள் மீண்டும் எதிர்வரசியல் தான் அமரப் போகிறீர்கள், காங்கிரஸ் செயல்பாடுகளால் அக்கட்சிக்கும் நாட்டிற்கும் இழப்பு, மதத்தின் பெயரால் நாட்டை பிளவுபடுத்துவதை நிறுத்துங்கள், குடும்ப அரசியல் செய்வதால் மக்கள் பிரச்சனைகள் எதிர்கட்சிகளுக்கு தெரிவதில்லை, காங்கிரசின் முடிவு காலம் வந்துவிட்டது, அரசின் நடவடிக்கைகளை எதிர்ப்பதே அவர்களின் நோக்கம், உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா உருவெடுக்கும் இப்படிங்கிற மாதிரிதான் நம்முடைய மோடி அவர்கள் அங்க பேசியிருக்காரு. அடுத்து பாருங்க, தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைக்கும். எனது மூன்றாவது ஆட்சி காலத்தில் நாடு மூன்றாவது பெரிய பொருளாதாரமாகும். இது மோடியின் வாக்குறுதி. நாட்டின் அடுத்த ஆயிரம் ஆண்டு கால எதிர்காலத்திற்கு தமது மூன்றாவது ஆட்சி காலம் அடித்தளம் அமைக்கும். மனுஷன் பெருசா ஏதோ பிளான் வச்சிருக்கிறார் பொழுது. பாஜக செய்துள்ள சாதனைகளை செய்ய காங்கிரசுக்கு நூறு ஆண்டுகள் ஆகும். அந்த நூறு ஆண்டுகள்ல செய்யறதுக்கு காங்கிரஸ் இருக்கணும். நூறு ஆண்டு காலம் காங்கிரஸ் இருந்தாதான் அதெல்லாம் செய்ய முடியும். அடுத்த அஞ்சு வருஷத்துல காங்கிரஸ் இருக்குமானே தெரியல. அதுக்கப்புறம் எப்படி அவங்க நூறு வருஷம் இருந்து செய்ய போறாங்க? கொட்டகையில் இருந்த ராமர் மீண்டும் தமது இல்லத்திற்கு திரும்பியதை நாடே கொண்டாடியது. நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் தேஜா, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும். முன்னூற்று எழுபது தொகுதிகளில் பாஜக நிச்சயமாக வெல்லும். நாட்டின் எல்லை பகுதி மக்கள் வரை அரசின் திட்டங்கள் முழுமையாக சென்றடைந்துள்ளன. இது வந்து பாத்தீங்கன்னா நூறு சதவீதம் உண்மை. நாட்டின் நூத்தி நாற்பது கோடி மக்களின் மீது எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளது. அதே மாதிரி இந்த நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் உங்க மேல நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா நீங்க தான் அடுத்த முறையும் பிரதமர் ஆவீங்க. நீங்க இது மாதிரி சொல்லியிருக்கீங்க பாத்தீங்களா, இது எல்லாமே கண்டிப்பா அடுத்த முறை நீங்க செய்வீங்க. இந்த காங்கிரஸ் முக்து பாரத் அப்படிங்கிறது உங்களால கண்டிப்பா நடக்கதான் போகுது. அதை நாங்க எல்லாருமே பார்க்க தான் போறோம். இந்த பாஜக எப்படி நானூறுக்கும் மேற்பட்ட சீட்டுகள்ல வின் பண்ண போறாங்க தெரியுமா? இதுக்கு உதவ போறது யார் தெரியுமா? வேற யாரும் கிடையாது, பாஜகவினுடைய அகில இந்திய பிரச்சார பீரங்கி நம்முடைய பப்புஜி அவர்கள் தான். இந்த வீடியோவை தயவு செய்து கொஞ்சம் பாருங்களேன்.
जीएसटी से छोटे व्यापारियों को, मजदूरों को, स्मॉल और मीडियम मीडियम बिजनेस वालों को फायदा हुआ? मुझे हाथ उठा के दिखा दो इस यहां पे। नहीं नहीं, हाथ नीचे करो।
அதாவது ஜிஎஸ்டியால நன்மை அடைஞ்சவங்க இங்க யாருமே கிடையாது. அப்படி ஜிஎஸ்டியால நன்மை அடைஞ்சவங்க இங்க யாராச்சும் இருக்கீங்களா? அப்படி இருந்தீங்கன்னா கையை தூக்குங்க அப்படி மாதிரி நம்முடைய பப்புஜி அவர்கள் சொல்றாரு. அதுக்கு எல்லாருமே சேர்ந்து கையை தூக்குறாங்க. உடனே நம்மளுடைய பப்புஜி அவர்கள் சரி சரி ஓகே ஓகே எல்லாருமே கையை கீழே இருக்குங்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு. யாராச்சும் ஒருத்தர் பப்புஜி அவர்கள் மாதிரி இந்த கட்சியில இருந்தா பரவாயில்ல, ஒட்டுமொத்த கட்சியுமே அவரை மாதிரியே இருந்ததுன்னா என்ன பண்றது சொல்லுங்க. இவங்கள மாதிரியான ஆட்கள் காங்கிரஸ்ல இருக்கிற வரைக்கும், காங்கிரஸ் இருக்கிற வரைக்கும் பாஜக தான் வின் பண்ணும், காங்கிரஸ் கடைசி வரைக்கும் தோத்து தான் போகும். அடுத்ததாக நாம அண்ணாமலை அவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். குரு மக்களவையில சம்பவம் செஞ்சாருன்னா சிஷ்யன் தமிழகத்துல இந்த திராவிட கட்சிகளுக்கு எதிராக சம்பவத்தை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அண்ணாமலை அவர்கள் பேசின மிக முக்கியமான போர்ஷன் ஒண்ணுத்தை உங்களுக்காக கட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். வெறும் ரெண்டு நிமிஷம் வீடியோ தான், தயவுசெய்து இதை பாத்துருங்க. அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
ஆச்சாரியர்கள் வந்து வரமாட்டேன்னு சொன்னாங்க. அதற்கான காரணமா பிரதமர் வந்ததை அவர் அதற்கான காரணமா சொல்றாங்க. அவருக்கு பிரதமருக்கு சேர்த்து தான் பிறப்பில் அடிப்படையில் அனைவரும் சமம் சொல்றாருன்னு சொல்றாரு. பிரதமருக்கு சேர்த்து தான் நான் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி.
Dengue, malaria mindset.
அண்ணா, இது எந்த அளவுக்கு இவருடைய புரிதல் மோசமா இருக்கு, எந்த அளவுக்கு கற்றல் அறிவு குறைந்தவர்கள் இன்னைக்கு திமுக இருக்காங்க அப்படிங்கறதுக்கு Udhayanidhi Stalin ஒரு உதாரணம்.
Mindset.
திருமாவளவன் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி சனாதன தர்மத்தை ஏன் எதிர்க்கின்றோம் என்றால் பிராமணர்கள் மட்டும்தான் கடவுள்கிட்ட போறாங்க, கர்ப்ப கிரகத்துக்குள் இருக்காங்க, அதனால சனாதன தர்மத்தை எதிர்க்கிறோம். ஆறு மாசம் கழித்து பிராமணர் அல்லாத பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிராண பிரதிஷ்டை செய்கிறார். இதற்கு திருமாவளவன் அவர்கள் சொல்றாங்க, இதையும் நாங்க எதிர்க்கிறோம், பிரதமருக்கு அங்க என்ன வேலை, அங்க சங்கராச்சாரியா தான் இருக்கணும், அந்த யாரு பிராண பிரதிஷ்டை பண்ண அவங்க தான் இருக்கணும், பிரதமர் போய் சேர்ல தான் உட்காரணும்.
Mindset.
இதை கேட்டு அழுவுறதா சிரிக்கிறதான்னு தெரியல. அண்ணா, சங்கராச்சாரியா நான்கு பேர்ல இரண்டு பேர் கடிதம் கொடுத்திருக்காங்க. குறிப்பாக சிருங்கேரி மடத்தினுடைய சங்கராச்சாரியா, அவரை பற்றி வெளிவந்த கருத்துக்கள் அனைத்தும் போய் முழுமையாக நாங்கள் இருக்கின்றோம், எங்களுக்கு வேறு வேறு பணிச்சுமைகள் இருக்கிறது, நாங்கள் கனிந்த காலத்திலே வந்து தரிசனம் பண்றோம். இப்ப நீங்க சங்கராச்சாரியா இந்தியா முழுவதுமே நீங்க பாருங்க, பிரதமர் அவர்கள் சார்தாம், பிரதமர் அவர்கள் உஜ்ஜைன் மகாகாலேஸ்வரர், பிரதமர் அவர்கள் நம்முடைய வாரணாசியினுடைய காசி விஸ்வநாதர். அங்கெல்லாம் சங்கராச்சாரியா போனாங்களாங்கன்னா, சங்கராச்சாரியா அவர்களை பொறுத்தவரை எங்கே போக வேண்டுமோ எப்பொழுது போக வேண்டுமோ அங்க போவாங்க. அவர்களுக்கு பிரவாஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. சங்கராச்சாரியார்கள் எல்லோருமே வருடத்திற்கு ஆறு மாத காலம் பிரவாசில் இருப்பாங்க, மூன்று மாத காலம் அவங்க கேந்திரத்தில் இருப்பாங்க, மூன்று மாத காலம் வேற வேற ஊர்ல லெக்சர் கொடுப்பாங்க. ஒரு ஒரு சங்கராச்சாரியாருக்கு ஒரு ஒரு ஸ்கெடியூல் இருக்கு. இன்னைக்கு அந்த ராம் சேத்ர ட்ரஸ்ட், அதுல உடுப்பியில் இருக்கக்கூடிய எட்டு எட்டு மடத்துல மிக பழமையான மடமாக இருக்கக்கூடிய பேஜாவர் சுவாமி அதுல ஒருத்தர். பேஜாவர் சுவாமி உடுப்பில் இருக்கக்கூடிய அஷ்ட மட்டம், எட்டு மடத்துல மிக பழமையானவர். அவர் அந்த ட்ரஸ்ட்ல ஒருத்தர். அவங்கெல்லாம் சேர்ந்து பிரதமர் அவங்கள கூப்பிடுறாங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து பிரதமருக்கு இந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அதனால சங்கராச்சாரியர்கள் அவர்கள், சங்கராச்சாரியார் மேல உதயநிதிக்கு திடீர் அக்கறை வந்தா தமிழ்நாட்டில் நடக்கிற கோயில் கும்பாபிஷேகத்துக்கு ஏன் சங்கராச்சாரியரை கூப்பிடல? தமிழ்நாட்டில் எத்தனை கோயில் கும்பாபிஷேகம் பண்றேங்கிறாங்க, ஏன் சங்கராச்சாரியரை கூப்பிடல? ஏன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்க சங்கராச்சாரியரை கூப்பிடல? அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு திடீர் ஹிந்து பாசம் வந்திருக்கு. ஏன்னா அவர்களுக்கு தெரியும் நாடு முழுவதுமே ஒரு பெரிய எழுச்சி உருவாயிருக்கு. அதனால் பிரதமர் அவர்கள் போனாலும் குற்றங்கிறார் திருமாவளவன் அவர்கள், போலினாலும் குற்றங்கிறார் திருமாவளவன் அவர்கள். இந்த மாதிரி வாயை மாற்றி மாற்றி பேசக்கூடிய தலைவர்களை என்னன்னு சொல்றதுங்கண்ணா? சங்கர்.
வாயை மாத்தி மாத்தி பேசுற தலைவர்களை என்ன சொல்றதுன்னா அப்படி மாதிரி அண்ணாமலை அவர்கள் கேட்கிறாரு. கற்றல் அறிவு குறைந்தவர்கள் இருக்காங்கன்னா அதுக்கு சிறந்த உதாரணம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான், இந்த திமுக இருக்கக்கூடியவர்கள் தான் அப்படி மாதிரி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் ஆரம்பத்துல சொல்லியிருப்பாரு. எதனாலன்னா மோடி அவர்கள் அங்க பிராண பிரதிஷ்டை பண்ணார் இல்லையா, அந்த காரணங்களுக்காக தான் சங்கராச்சாரியார்களை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது எதனால இவர் இது மாதிரிலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு மாதிரி நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு கருத்து ஒன்று தெரிவிச்சிருந்தாரு. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. விசிகா தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுடைய இந்த டபுள் ஸ்டாண்டர்டை நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோல தெளிவாகவே பார்த்திருந்தோம். அவரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி என்ன பேசினாரு, இந்த சனாதன தர்மத்தை வேறொருப்போம், பிராமணர்களுக்கு எதிராக பேசுறது, இது மாதிரி எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருப்பார் இல்லையா? அது மாதிரிலாம் பேசும்போது நம்முடைய திருமாவளவன் அவர்கள் என்னெல்லாம் சொல்லுவாரு, அதற்கு நேர் எதிராக இப்போ மோடி அவர்கள் பிராண பிரதிஷ்டை செஞ்சதுக்கு அப்புறமா எது மாதிரிலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்த்துட்டோம். அதை தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இங்கேயும் அவருக்கு எதிராக கேள்வி கேட்டிருப்பாரு. இது மாதிரி வாயை மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க, வாயை மாற்றி மாற்றி பேசுகிற தலைவர்களை நாம் என்னத்தங்க சொல்றது அப்படி மாதிரி அண்ணாமலை அவர்கள் கேட்கிறாரு. உண்மைதான், எப்பனா ஒரு வாட்டி மாத்தி பேசினா பரவாயில்ல, எப்பவுமே மாத்தி மாத்தி பேசுனீங்கன்னா உங்களுடைய கிரெடிபிலிட்டி என்ன ஆகுறது? இதெல்லாம் அவங்க தான் யோசிக்கணும், நாம சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த நூறு கேள்விகள் அப்படி மாதிரியான கான்செப்ட் தமிழக பாஜக நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அதுல இன்னைக்கு இருபத்தி ஒன்பதாவது கேள்வி சொல்லிட்டு ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காங்க. அது என்னன்னா இங்க சைட்ல போற நீங்க பாருங்க. நீங்கள் ஆட்சிக்கு வந்ததும் சமூக நீதி கண்காணிப்பு குழுவை அமைத்தீர்களே, இந்த குழு இதுவரை சாதித்தது என்ன? சாதிய ஒடுக்குமுறைகள் அதிகரித்து வரும் நிலையில் உங்கள் அமைச்சர்களும் உங்கள் கட்சிக்காரர்களும் பொதுமக்களை சாதியை சொல்லி திட்டுகிறார்கள், இதுதான் உங்கள் சமூக நீதியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை இன்னைக்கு தமிழக பாஜக சார்பாக திமுகவிற்கு எதிராக கேட்டிருக்காங்க. அடுத்ததாக தமிழக பாஜக சார்பாக ஒரு கார்ட்டூன் ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க, அதை நான் இங்க சைட்ல போடுறேன் பாருங்க.
இது போன்ற உருட்டுகளை இனியும் தமிழக மக்கள் நம்ப மாட்டார்கள் அப்படி மாதிரி சொல்லி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை டேக் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, கடந்த ஆண்டு மழை வெள்ள பாதிப்பில் இருந்து இரண்டே நாளில் மீண்டது சென்னை அப்படி மாதிரி நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சமீபத்துல ஒரு மேடையில பேசியிருந்தாரு. இங்க வந்து இந்த புயல், மழை, வெள்ளம் இதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல இருந்து ரெண்டே நாள்ல நாம இந்த சென்னையை மீட்டு இருக்கோம் அப்படி மாதிரியான ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருந்தாரு. அதுக்குதான் இந்த ஒரு கார்ட்டூனை தமிழக பாஜக சார்பாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல தமிழகத்தினுடைய மேப்பை போட்டு தமிழக மேப் என்ன சொல்லுதுன்னா, இது நீட் ஒழிப்பு உருட்டை விட பயங்கர உருட்டாலா இருக்கு அப்படி மாதிரி தமிழக மேப் சொல்ற மாதிரி இந்த கார்ட்டூனை இவங்க போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்துட்டோம். இன்டர்நெட் எப்படி வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். அதை தினம் தினம் அனுபவிச்சுட்டு கூட இருக்கோம். இந்த ஒரு காலகட்டத்துல கூட எப்படி இவங்க இது மாதிரிலாம் பேசுறாங்க, இது மாதிரிலாம் போய் சொல்றாங்கன்னு தெரியல. பழசுதான் இருந்தாலும் சொல்றேன், அறுபதுகளில் எழுபதுகளில் எண்பதுகளில் பண்ண அரசியல் மாதிரி தான் இப்ப திமுக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தயவு செய்து அப்டேட் ஆகுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துருச்சு. இருபத்தி நாலுக்கு வந்ததுக்கு அப்புறமா இது மாதிரிலாம் பேசாதீங்க. நீங்க தான் மாட்டிப்பீங்க, நீங்க தான் மாட்டிப்பீங்க. மக்கள் உங்க மேல வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை நீங்க தான் இழப்பீங்க. அதனால தயவு செய்து யோசிச்சுட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுங்க. இல்லைன்னா மக்கள் உங்களை நிராகரிச்சிருவாங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.